மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. பொன் அலங்காரம். ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. ஆகவே நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். எனவே இவ்வாறு பொய்ப்பித்துக் கொண்டிருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. அன்றியும் இப்ராஹிம் தன் தந்தையையும் தன் சமூகத்தவர்களையும் நோக்கி, நிச்சயமாக நான் நீங்கள் வழிபடுபவற்றை விட்டும் விலகிக் கொண்டேன் என்று கூறியதையும், என்னை படைத்தானே அவனைத் தவிர அவனே எனக்கு நேர் வழி காண்பிப்பான். இன்னும் தம் சந்ததியினர் திரும்பி வரும் பொருட்டு தமக்கு பின் அவர்களிடம் ஒரு நிலையான சாட்சியமாக ஏற்படுத்தினார். எனினும் இவர்களிடம் உண்மையையும் தெளிவான தூதர் வரும் வரையில் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையர்களையும் சுகம் அனுபவிக்க விட்டு வைத்தேன். ஆனால் உண்மை அவர்களிடம் வந்தபோது, இது சூனியமேதான், நிச்சயமாக நாங்கள் இதை நிராகரிக்கின்றோம் என்று அவர்கள் கூறினர். மேலும் அவர்கள் கூறினார்கள், இந்த குரான் இவ்விரண்டு ஊர்களிலுள்ள பெரிய மனிதர் மீது இறக்கப்பட்டிருக்க கூடாதா? உமது இறைவனின் அருளை இவர்களா பங்கிடுகிறார்கள்? இவர்களுடைய உலகத் தேவைகளை இவர்களிடையே நாமே பங்கிட்டிருக்கின்றோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்ளும் பொருட்டு இவர்களில் சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தியிருக்கின்றோம். உம்முடைய இறைவனின் பொக்கிஷங்கள் அவர்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பதை விட மேலானதாகும். மனிதர்கள் அருளாளனை நிராகரிப்போரின் சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்பது இல்லாவிட்டால் அவர்களின் வீட்டு முகப்புகளையும் ஏறிச் செல்லும் படிகளையும் நாம் வெள்ளியினால் ஆக்கியிருப்போம். அவர்களுடைய வீடுகளின் வாசல்களையும் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கும் கட்டில்களையும் தங்கத்தாலும். ஆனாலும் இவை இவ்வுலகின் அற்பங்களே அன்றி வேறில்லை. எனினும் உறுதிமிக்க வாழ்க்கை உம் இறைவனிடம் உள்ளச்சம் உடையவர்களுக்குத்தான்.
எவனொருவன் அருளாளனின் நினைவிலிருந்தும் விலகிக் கொள்வானோ அவனுக்கு நாம் ஷைத்தானை இணைத்து விடுகின்றோம். அவர்கள் இவனுக்கு நெருக்கமானவர்களாகி விடுகின்றனர். இன்னும் அவை அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விடுகின்றன. ஆனாலும் தாங்கள் நேரான பாதையில் செலுத்தப்படுவதாகவே அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். இறுதியாக அவன் நம்மிடம் வரும்போது, ஆ, எனக்கிடையிலும் உங்களுக்கிடையிலும் கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையே உள்ள தூரம் இருந்திருக்க வேண்டுமே, என் நண்பன் மிகவும் கெட்டவன் என்று கூறுவான். நீங்கள் அநியாயம் செய்தபடியால் இன்று உங்களுக்கு நிச்சயமாக யாதொரு பயனும் ஏற்படாது. நீங்கள் வேதனையில் கூட்டாளிகளாக இருப்பீர்கள். ஆகவே நீர் செவிடனை கேட்குமாறு செய்ய முடியுமா? அல்லது குருடனையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பவனையும் நேர் வழியில் செலுத்திவிட முடியுமா? எனவே உம்மை நாம் எடுத்துக்கொண்ட போதிலும் நிச்சயமாக நாம் அவர்களிடம் பழி தீர்ப்போம். அல்லது நாம் அவர்களுக்கு வாக்களித்துள்ளதை நீர் காணும்படி செய்வோம். நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஆற்றல் உடையோராக இருக்கின்றோம். உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும். நிச்சயமாக நீர் நேரான பாதையின் மீதே இருக்கின்றீர். நிச்சயமாக இது உமக்கும் உம் சமூகத்தாருக்கும் உபதேசமாக இருக்கிறது. நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நம்முடைய தூதர்களில் உமக்கு முன்னே நாம் அனுப்பியவர்களிடம் அருளாளனை அன்றி வணங்குவதற்காக தெய்வங்களை நாம் ஏற்படுத்தினோமா? நீர் கேட்பீராக. மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளுடன் ஃபிரௌனிடமும் அவனுடைய சமூக தலைவர்களிடமும் திடமாக நாம் அனுப்பி வைத்தோம். அவர், நிச்சயமாக நான் அகிலங்களின் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதனாவேன் என்று கூறினார். ஆனால் அவர்களிடம் நம்முடைய அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்தபோது அவர்கள் அவற்றை பரிகசித்தனர். ஆனால் நாம் அவர்களுக்கு காட்டிய ஒவ்வொரு அத்தாட்சியும் அடுத்ததை விட மிகவும் பெரிதாகவே இருந்தது. எனினும் அவர்கள் மீள்வதற்காக நாம் அவர்களை வேதனையைக் கொண்டே பிடித்தோம். மேலும் அவர்கள், சூனியக்காரரே, உம்மிடம் இறைவன் வாக்குறுதி செய்திருப்பதால் நீர் எங்களுக்காக உம்முடைய இறைவனை அழையும், நிச்சயமாக நாங்கள் நேர்வழியை பெற்றுவிடுவோம் என்று கூறினார்கள்.
எனினும் நாம் அவர்களுடைய வேதனையை நீக்கியதும் அவர்கள் தங்கள் வாக்குறுதியை முறித்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.